தம்பி, கொழுக்கட்டை சாப்பிட்றியா? கொழுக்கட்டை சாப்பிட்றியா? ஏய் பாப்பா.
ஹலோ.
ஹலோ. நான் ரெடி ஆச்சா இல்லையா?
ஹலோ.
என்ன இவ்வளோ நேரம்?
என்ன எவ்வளவு நேரம்னா புரியல.
புரியல.
இந்த கொழக்கட்டைக்கு மாவு ரெடி பண்ணி பூர்ணம் ரெடி பண்ணி இந்த கொழக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. சக்கரை பொங்கல்.
யாரை பூர்ணம்? பூர்ணம் நீ ஏதோ
சக்கரை பொங்கல். ஆக்சுவலா அது சீரானம். சீரானம் ரெடி ஆயிடுச்சு.
சீரானமா?
ஆமா.
என்னது ஓபன் பண்ணுங்க பாப்போம்.
பால்லயே வந்துட்டு சாதத்தை வேக வச்சு.
ஏய், தயிர் சாதம்.
கட்டதுரைக்கு கட்டம் சரியில்லை. நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சுடா.
சொல்லவே இல்லை. தயிர் சாதம் எதுக்கு விநாயகருக்கு?
சாப்பிடுவாருந்தான்.
விநாயகர் கேட்டாரா தயிர் சாதத்தை கேட்டாரா?
விநாயகர் உங்கள்ட்ட கொழுக்கட்டை மட்டும் கேட்டாரா? நீங்க குடுத்துட்டு அவர் பேரை வச்சு நீங்க சாப்பிடல.
இது உண்மையில என்ன சாதம் அது?
அதான் சீரானம். அது பால் போட்டு பால்லயே சாதத்தை வேக வச்சு அதுல வந்துட்டு சர்க்கரையோ இல்ல நாட்டு சர்க்கரையோ இல்ல வெல்லமோ போட்டுட்டு கொஞ்சமா ஏலக்காய் தட்டி போடணும்.
சீரானம்னா ஆ ஆ இப்ப என்ன போட்டிருக்கு அதுல?
இப்ப நான் சொன்னதெல்லாம் அதுலதான் போட்டிருக்கேன்.
இது வந்து விநாயகருக்கு.
ஆமா.
புதுசா இருக்கு.
இவனுக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு. இவனை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
3 டைப்ஸ் ஆஃப் கொழுக்கட்டை பண்றோம்.
ஆ,
ஒண்ணு இந்த பார், அவர் கையில வைக்கிறதுக்காக அவருக்கு ஒரு மோதக் கொழுக்கட்டை.
கையில வைக்கிறதுக்கு.
ஓகே.
இது அவர் வாய்க்கா?
இது இலையில வைக்கிறதுக்காக உள்ள கொழுக்கட்டை.
ம்.
அப்புறம் வந்துட்டு அந்த பிள்ளையார் கொழுக்கட்டைன்னு ஊர் சைடுல ஒண்ணு குட்டி குட்டியா உருண்டை உருண்டையா பண்ணுவாங்கல்ல, அது பண்ண வந்தோ ரெடி ஆயிடுச்சு.
ஆமா, அது எங்க ரெடி ஆயிடுச்சா?
ஆமா, அது. அப்புறம் வந்து பால் கொழுக்கட்டை.
பால் கொழுக்கட்டை எப்படி கொழுக்கட்டையை பிழிஞ்சு பால்ல போட்டுருவீங்க?
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல.
தேங்காய் பால் எடுத்து அந்த மாவை நல்லா வறுத்துட்டு தேங்காய் பால் அதுல போட்டு மிக்ஸ் பண்ணி, இந்த இது இருக்கு பாரு
ஆ ஆ ஆ இது இருக்கு.
கோகனட், இந்த மாதிரி குட்டி குட்டியா கட் பண்ணிட்டு கோகனட்டை, ஆமா குட்டி குட்டியா கட் பண்ணி அதை வந்து அதுல போட்டு மிக்ஸ் பண்ணி கொஞ்சமா சால்ட் போட்டுட்டு தண்ணி கொஞ்சமா அதுக்கு ஏத்த மாதிரி, இல்லைன்னா தேங்காய் பால் இருக்கு இல்லையா, தேங்காய் பால் அது எடுத்து அது கூட கொஞ்சம் அது கொதிக்க விட்டு அதை சூடு பண்ணி இந்த மாவு.
எல்லாருக்கும் நீங்க ஏதோ குட்டி குட்டியா தான் கட் பண்ணுவாங்க. ஆ ம் ம். ஐயோ, என்ன வாய்ஸ் வரல.
எனக்கு தெரியல, எங்க அத்தைகிட்ட தான் கேட்கணும். பால் கொழுக்கட்டை எனக்கு பண்ண தெரியாது.
ஏய்,
அத்தை ஏதோ சொல்லிட்டு போனாங்க, மறந்துட்டேன்.
எப்படிங்க இந்த டிசைன்லாம்? வாவ், வேற லெவல்ல. எப்படிங்க அந்த கோடுலாம் நீங்களே போட்டீங்களா அது?
That is what Kritika's creativity. ஆமா, உட்கார்ந்து குச்சி வச்சு சிதிக் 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 சிதிக்னு போட்டேன்.
ஹலோ, அந்த அதனுடைய நேர அச்சு நான் தான் வாங்கிட்டு வந்தேன்.
ம்.
ஏன் மக்களே, இவரும் ஒரு கொழுக்கட்டை.
வச்சிருக்கேன்.
ஐயோ, டேமேஜ் ஆகிருக்கு.
ஏய், இது என்ன ஒளிச்சு வச்சிருக்க? ஏய், எது இது? ஏய், இது ஒரு கொழுக்கட்டையை ஒளிச்சு.
சரி தம்பி, இந்த பாரு பாப்பா, நல்லா பண்றீங்க நீங்க. அப்படியே மிச்சம் இருக்க மாவையும் உள்ள வச்சு வேக வச்சு எடுத்து வச்சிருங்க. நான் ஒரு சின்ன வேலை போயிட்டு வந்துடுறேன்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
மக்களே, விநாயகர் சதுர்த்தி கும்பிட்றதுக்கு டைம் ஆயிடுச்சு. வாப்பா சாமி கும்பிடலான்னு கூப்பிட்டேன். இந்த செலோட்டப்பை வச்சுக்கிட்டு எது ஏதோ பண்ணிட்டு இருக்கா. என்ன பண்றாலும் சொல்ல மாட்டேன். அப்பா என்னதாம்மா பண்ற?
அது ஒரு சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸா? என்னன்னு சொல்லு.
நீங்க எதுக்கு இங்க காசு வச்சிருக்கீங்க?
கை அது அதுல இருந்து அப்படியே கீழே அப்படியே கொட்டும். அவர் அப்படியே நம்மளுக்கு வந்து காசு மலையா கொட்டுறாரு.
காசு மலையா இங்க வச்சா இல்லையா?
கொட்டுவாரு. ஆமா.
கொட்ட வேண்டாமா தம்பி? அப்போ
ஏய், என்னடி துபாய் காசுலாம் ஓட்டிட்டு இருக்க? மேடம்
கொட்டுறது கொட்டுறது கிராம்ஸ்ல கொட்டுட்டு
கிராம்ஸ், ஏய் ரிங்கெட்டு எல்லாத்துலயும். ஏய் அநியாயம்பா. விநாயகரே டென்ஷன் ஆயிடுவாரு.
அங்க பாத்தியா எப்படி கொட்ட?
ஆஹா, ஓ, அவர் கையில இருந்து இப்படி கொட்டுது.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
தம்பி, நீங்க ஒரு பிரம்மாண்டமான பிள்ளையார் எடுத்துட்டு வந்தீங்க.
ஆமா.
நான் இல்லைன்னு சொல்ல, ரொம்ப அழகா இருக்க. காலங்காலமா எவ்வளவு பிரம்மாண்டமா கோடிக்கணக்கில் பிள்ளையார் வாங்கினாலும் நான் பண்ண பிள்ளையாருக்கு ஈடாகாது.
ம் என்னது? ஓஹோ, மஞ்சள்லையவா?
மஞ்சள் பிள்ளையார் சொல்லி போட்டு எப்படி எல்லாத்தையும் ஆரம்பிக்கிறோமோ அதே மாதிரி மஞ்சள்ல
ம் ம் நைஸ்.
இவரை
அடுத்த மாதிரி எங்கே போய் போவீங்க?
நேரா எடுத்துட்டு போயிட்டு அவருக்கு முன்னாடியே இங்க வச்சுட்டு
ம்.
தம்பி கொழுக்கட்டை சாப்பிட்றியா? கொழுக்கட்டை சாப்பிட்றியா? பாய் நல்லா இருக்க நீ சொன்னாங்க. அவனே உஷாராயிட்டான். கொழுக்கட்டை
டெரி, அம்மா கொழுக்கட்டை வேணுமாடி உனக்கு? சேட்டு பையன் மாதிரி மண்டையில குங்குமத்தை பத்தியா?
அவர் ஓலி ஓலி கொண்டாடிட்டு
ஓலி கொண்டாரு.
ஏண்டா விநாயகர் சதுர்த்தி எது ஓலி எதுன்னு தெரியாம மண்டை ஃபுல்லா இங்க குங்குமத்தை புடிச்சிட்டு வந்திருக்கேன்.
என்ன கலாச்சிட்டாராமா.
தம்பி என்ன சார் பண்றீங்க?
என்னம்மா பிரசாதம் சாப்பிட்றேன்.
ம், எப்படி இருக்கு பிரசாதம் எல்லாம்?
பிரசாதம்லாம் சாப்பிட்டுருக்கேன்.
புரிகுழலி பண்ணது. பிரசாதம் ஃப்ரம் புரிகுழலிஸ் கிச்சன்.
ஐயோ சாமி.
சூப்பராக இருக்கும்.
ம், thank you sir, thank you.
பிரிக்கிறீங்க. அந்த சுண்டலில் மட்டும் உப்பு கம்மியாக போட்டுருந்தா நல்லா இருந்திருக்கும்.
என் சித்தப்பாவும் சொன்னாரு, நான் தான் வந்து எல்லாம் உப்பு சரியா இருக்குன்னு அவரை நம்ப வச்சேன்.
ஆமாம்,
கூச்சமே இல்லை.
உங்ககிட்ட பிரிச்சிட்டிங்க. பூர்ணம் தனியாக வெளியில பிரிச்சிட்டிங்க, கொழுக்கட்டை தனியாக வெளியில பிரிச்சிட்டிங்க.
பிரிச்சு
அந்த அளவுக்கு வேற மாதிரி இருக்கு.
உங்களுக்கு பிரிச்சு சாப்பிட கஷ்டமா இருக்குமேனு ஒரு ஒய்ஃபா நானே பிரிச்சு கொடுத்துருக்கேன் சார். அந்த பால் கொழுக்கட்டை எப்படி இருக்கு
பால் கொழுக்கட்டை விநாயகரே வந்து ஒரு மாதிரி வியப்பா இருந்தாரு. என்னடா இது, என்ன இந்த கொழுக்கட்டை, என்ன இது, அதுல தேங்காய் போட்டிருக்கீங்களே, இப்பதான் தெரியுது தேங்காய் தோப்பு இருக்கா தஞ்சாவூர்ல.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, அது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ம், ஆமா, தென்னந்தோப்பு இருக்கு.
அதான் மொத்த தேங்காய் முதல்ல இருக்கு.
அது உங்க சித்தி பண்ணது.
அப்படியா? இது இந்த பால் இது என்னது,
அத சொல்லுங்க, அது எப்படி இருக்கு சார்?
என்னது பேர் சொல்லுங்க, மறந்துட்டேன்.
சீரானம் சார், அது சீரானம்.
ஓ சி சி ஆ சீரானம்.
சீ இல்ல, சீரானம். ஆ,
சொல்றதுக்கே கொஞ்ச நேரம் ஆகுதுன்னா பண்றதுக்கு என்னென்ன பண்ணிருப்பேன்.
ம், எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன். ம்,
விநாயகரும் கஷ்டப்பட்டாரு. இப்போ போகும்போது சொல்லிட்டு போனாரு, அடுத்த வருஷமாவது பார்த்து பண்ணுப்பா அப்படின்ட்டு போனாரு.
என்னன்னு?
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.